ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சந்திரசேகரும் சண்முகமும் பொன்னியை கூப்பிட்டு காஃபி போட சொல்கிறாங்க. பவானி வந்து வீட்டில் வேறு யாருமே இல்லையா, தான் உங்களுக்கு காஃபி போட்டு கொடுக்கணுமான்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. பொன்னி வந்து காஃபி போட்டு கொடுக்குறாங்க. சண்முகம் கரெக்டாக ஃபோன் வந்தது அந்த பிளேஸ்லேருந்து போகிறாரு. சந்திரசேகர் வந்து நீ கூடி மாறிச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை மாமா எனக்கு வேண்டாம், மாமா வந்தோடனே சொல்லுங்க நான் சூடு பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்லேருந்து போகிறாங்க. சுந்தரமை காட்டுறாங்க. சுந்தரம் வந்து உஷா கூட வீடியோ காலில் பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. நம்ம எல்லாமே ஸ்டார்ட் பண்ணி வச்சோம், இந்த பிரீத்தி சூப்பராக முடிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உஷா வந்து சொல்கிறாங்க, என்ன பக்கத்து வீட்டு வந்துட்டீங்களா, குடிசெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பொன்னி இப்போ குடிசை போட்டு இங்கே தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. பொன்னி அந்த பிளேஸ்க்கு வராங்க. உஷா வந்து இப்படி எங்கள் ஃபேமிலியை பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. பொன்னி வந்து டேப்லெட்லாம் கரெக்டாக போடுறீங்களா, டேட் என்னைக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உஷா வந்து காண்டாயிடுறாங்க. சிவானி வந்து பொன்னியை பார்க்கறதுக்காக வராங்க. அந்த பிளேஸ்க்கு பவானி வராங்க. உன்னை எத்தனை டைம் சொல்கிறது பொன்னி கூட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்லேருந்து சிவானி அடிச்சு கூப்பிட்டு போகிறாங்க. சக்தி, சண்முகம், சந்திரசேகர் வந்து பவானியை திட்டுறாங்க, குழந்தைய போய் ஏமா இப்படி அடிக்கிறேன்னு சொல்லிட்டு. சுந்தரம் வந்து பொன்னி கூட பேசினா அடிக்க தான் செய்வாங்க, இன்னும் 4 அடி சேர்த்தடின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தி வந்து பேசுகிறாரு பொன்னிக்காக. அந்த குழந்தைக்கு தெரியுது பொன்னியை பற்றி, உங்களுக்கு தெரியல, நீங்கள் தான் அவள் நல்லவனா நல்லவன்ட்டு மாறிடுறீங்க, கெட்டவனா கெட்டவன்னு மாறிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சிவானி வந்து ரூமில் படுத்துட்டு இருக்காங்க. பொன்னி வந்து சிவானியை பார்க்கலான்ட்டு நினைக்கிறாங்க. சந்திரசேகர் வந்து வேண்டாமா, அவங்க பெற்றவங்க வந்து சண்டை போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. Thank you.